அக்டோபர் 2 அன்று கொண்டாடப்படும் ஒரு தேசிய விடுமுறை ஆகும். இது இந்திய விடுதலைப் போராட்டத்தின் தலைவராகவும் அகிம்சையின் தந்தை என்றும் அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் பிறந்த நாளைக் குறிக்கிறது. இந்த நாள் இந்தியாவில் மட்டுமின்றி உலக நாடுகளிலும் சர்வதேச அகிம்சை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. காந்தி மற்றும் அவரது வாழ்க்கை. பிறப்பு மற்றும் கல்வி. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அக்டோபர் 2, 1869 அன்று போர்பந்தரில் பிறந்தார். அவர் லண்டனில் கல்வி பயின்றார். இந்திய விடுதலைப் போராட்டம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக இந்திய சுதந்திரப் போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியதில் காந்தி முக்கிய பங்கு வகித்தார். அவரது தலைமையின் கீழ் இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. அகிம்சை மற்றும் சமூக நீதி. காந்தி அகிம்சை, வன்முறையற்ற பாதை மற்றும் உண்மை ஆகிய கோட்பாடுகளின் மூலம் சுதந்திரப் போராட்டத்தை நடத்தினார். தீண்டாமைக்கு எதிராகவும் சமூக நீதிக்காகவும் அவர் குரல் கொடுத்தார். காந்தி ஜெயந்தியின் முக்கியத்துவம். தேசிய விடுமுறை. காந்தி ஜெயந்தி இந்தியாவில் தேசிய விடுமுறை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சர்வதேச அகிம்சை தினம். ஐக்கிய நாடுகள் சபை காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் 2 ஐ சர்வதேச அகிம்சை தினம் என்று அறிவித்துள்ளது. வன்முறையற்ற அமைதி போராட்டத்தின் முக்கியத்துவத்தை இது வலியுறுத்துகிறது. பள்ளி மற்றும் கல்வி நிறுவனங்களில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே பேச்சுப் போட்டிகள், கட்டுரைப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இது காந்தியின் வாழ்க்கை மற்றும் தத்துவங்களை மாணவர்கள் புரிந்து கொள்ள உதவுகிறது. காந்தி ஜெயந்தி வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அகிம்சை, அன்பு, அமைதி மற்றும் சமூக நீதியின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு நாள். காந்தியின் தத்துவங்கள் இன்றும் நம் அனைவருக்கும் உத்வேகம் அளித்து ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க வழிகாட்டும். மகாத்மா காந்தி ஜெயந்தி.